பனிரெண்டு மாதத்திலேயே அக்டோபரில் பிறந்தவங்க தான் அழகா இருப்பாங்களாம். குணத்துல யாரு பெஸ்ட் தெரியுமா? உங்க ராசிதாங்க. ஒருவரின் பிறந்த மாதம் அவர்களின் தனிப்பட்ட குணாதிசயங்களை பகிரங்கமாக வெளிப்படுத்தும் ஒரு ஆச்சரியமான தளமாக இருக்க முடியும் என நம்பப்படுகின்றது. பிறந்த நாளை கொண்டாடுவது மட்டும் முக்கியமல்ல, அந்த மாதத்தில் பிறந்தது உங்கள் தனித்துவமான குணங்களை எப்படி நிர்ணயிக்கிறதோ என்பதனையும் அறிந்து கொள்ள இது ஒரு சுவாரஸ்யமான வாய்ப்பாக இருக்கும். உங்கள் பிறந்த மாதம் என்ன சொல்கிறது என்பதை அறிய ஆர்வமாக உள்ளீர்களா? இதோ பனிரெண்டு மாதங்களிலும் பிறந்தவர்களின் தனித்துவமான குணங்கள். october மாதம் பிறந்தவர்கள் பெரும்பாலும் இயற்கையான அழகு மற்றும் கவர்ச்சிக்காக குறிப்பிடப்படுகிறார்கள். october மாதம் பிறந்தவர்கள் துளாராசிக்காரர்கள். இது வீனஸ் கிரகத்தால் ஆட்சி செய்யப்படுகிறது. வீனஸ் கிரகம் அழகு, இன்பம் மற்றும் கலை என்பவற்றின் பிரதிநிதியாக கருதப்படுகிறது. இவர்களுக்கு சமநிலை மற்றும் நேர்த்தியான முக அமைப்பு இருப்பதோடு இயற்கையான புன்னகையும் மென்மையான தோற்றமும் காணப்படும். முகவியலும் உடல் மொழியிலும் ஈர்க்கும் தன்மை இவர்களுக்கு அதிகம். ஜனவரி பொறுப்புடன் செயல்படுபவர்கள், கடுமையாக உழைப்பவர்கள், திட்டமிட்டு வேலை செய்வது இவர்களின் குணம், நியாயத்தை மதிக்கிறவர்கள். பிப்ரவரி சுதந்திரத்தை விரும்புபவர்கள், சிந்தனையில் புதியதாயிருப்பவர்கள், படைப்பாற்றல் மிகுந்தவர்கள், ஆனாலும் காட்சிப்படுத்துவதில் தனித்தன்மை. மார்ச் கனவுகளால் நிரம்பியவர்கள், மற்றவர்களுக்கு உதவ முனைப்புடையவர்கள், உணர்ச்சி பூர்வமானவர்கள், கருணை நிறைந்தவர்கள். ஏப்ரல் ஆற்றல் மிக்கவர்கள், தலைமை திறன் கொண்டவர்கள், செயலாற்றலில் விரைவானவர்கள், சுதந்திரமாக செயல்பட விரும்புபவர்கள். மே நிதானமாக எண்ணி செயல்படுபவர்கள், நன்கு யோசித்து முடிவெடுப்பவர்கள், கலை, இசை போன்றவற்றில் ஈடுபாடு அதிகம் கொண்டவர்கள். ஜூன் உணர்ச்சி நிறைந்தவர்கள், குடும்பம் மற்றும் நண்பர்களை மதிப்பவர்கள், தங்களது மனதில் உள்ளதை வெளிப்படுத்த தவறுகிறார்கள். ஜூலை தன்னம்பிக்கை மிகுந்தவர்கள், மற்றவர்களை ஈர்க்கும் குணம் கொண்டவர்கள், திட்டமிட்டு வெற்றியை நோக்கி செல்பவர்கள். ஆகஸ்ட் தாராள மனம் கொண்டவர்கள், பொதுவாக மற்றவர்களுக்கு உதவி செய்ய விரும்புபவர்கள், ஆனால் தங்கள் எண்ணங்களை மறைக்க மறுப்பவர்கள். செப்டம்பர் விவரங்களை கவனமாக பார்க்கும் திறன் கொண்டவர்கள், பரிபூரணத்தை விரும்புபவர்கள், ஆனால் சற்று விமர்சன பண்பும் இருக்கலாம். october சமநிலையை கடைபிடிக்க விரும்புபவர்கள், சமூகத்தில் அனைவரோடும் நல்ல உறவை பேணுகிறவர்கள், நேர்மையாக இருப்பது முக்கியம். நவம்பர் உறுதியானவர்கள், தங்களது இலக்கை அடைய கடுமையாக உழைப்பவர்கள், ரகசியங்களை பராமரிக்க தெரிந்தவர்கள். டிசம்பர் மனப்பாங்கு திறமையானவர்கள், உற்சாகமாக இருப்பவர்கள், வாழ்க்கையை அனுபவிக்க விரும்புபவர்கள், ஆனால் சில நேரங்களில் பொறுமை குறைவாக இருக்கலாம்.
எந்த மாதத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் ஒவ்வொருவரும் தங்களுக்கே உரிய சிறப்பு குணங்களை கொண்டவர்கள்தான். இந்த பொதுவான விவரங்கள் உங்கள் நண்பர்கள், குடும்பத்தினர், சக வேலைக்காரர்கள் பற்றி தெரிந்து கொள்ள உதவலாம். ஆனால் ஒருவரின் பிறந்த மாதம் மட்டும் அவர்களின் முழுமையான ஆளுமையை தீர்மானிக்காது என்பதும் உண்மை. உங்கள் பிறந்த மாதம் உங்கள் குணத்தை துவக்க குறிப்பாக அறிமுகப்படுத்தலாம். ஆனால் உங்கள் செயல்களும் வாழ்க்கை அனுபவங்களும் தான் உங்கள் உண்மையான அடையாளத்தை உருவாக்கும். உங்கள் பிறந்த மாதம் சொல்வதை கேட்டு சிந்திக்கவும். ஆனால் உங்கள் வாழ்க்கையை நீங்களே வடிவமைக்கவும்.